13 பேர் எங்க கட்சிக்காரங்க, எங்களுடைய ஐடியாலஜிக்கல் ஃப்ரெண்ட்ஸ். கேரளாவில் Pinarayi Vijayan has killed 13 people in 12 months. Tamilnadu டில் ஆம்பூர்ல 7 காவல்துறை பெண் காவலர்களை சட்டையை கட்டி அற நிர்வாணமாக்கி கால் ரெண்டையும் ஒருத்தர் கை ரெண்டையும் ஒருத்தர் முஸ்லிம்கள் ஊஞ்சல் ஆட்டி அங்க அவயவங்களை அசிங்கமா அருவருக்கத்தக்க பேசினாங்களே, யார் எழுதினது? நான் தான் கோர்ட்டுக்கு போனேன். அந்த காவல்துறைக்கு இது காம்பன்சேஷன் வேணும், நீதி வேணும். அன்னைக்கு எழுதி கொடுத்த அரசாங்கம் இன்னி வரைக்கும் அதை நிறைவேற்றலை. I am proceeding for contempt. அவ்வளவு கேவலமான ஹிந்து விரோதிகள் Tamilnadu டில் ஆட்சியில் இருக்காங்க. இதை நான் இங்கே பதிவு பண்றதுல எனக்கு வந்து வருத்தம் தான், ஆனால் உண்மை. அவங்களோட கணக்கு டேட்டா மைனிங் பண்ணி பார்த்ததுல முறைகேடாக செயல்பட்ட 3 லட்சம் கம்பெனிகள் பட்டியல் எடுத்திருக்கோம். இன்னமும் அவர்கிட்ட கொஸ்டின் பண்ணவே ஆரம்பிக்கலை. பூச்தாச் நஹி சுருவா, அவங்கள இன்னும் நாங்கள் கொஸ்டின் பண்ண ஆரம்பிக்கலை. கொஸ்டின் பண்ண ஆரம்பிக்கிறத நிறைய விஷயங்கள் வெளில வரும். உதாரணமாக சராசரி ஒரு கம்பெனிக்கு 1 கோடி ரூபாய் முறைகேடு இருக்குன்னு சொன்னால் கூட 3 லட்சம் கோடி கள்ளப்பணம் பிடிபட்டிருப்பதற்கு மினிமம். ஆகவே ஒரு corrupt free, black money free nation உருவாக்குறதுக்காக இது ஜிஎஸ்டி வந்திருக்கு. இது புது வரி அல்ல, 16க்கும் மேற்பட்ட பழைய வரிகளை ஒருங்கிணைத்து கொண்டு வந்திருக்கின்ற புதிய முறை. அதோடு மட்டுமல்ல, இது எல்லா மாநிலங்களும் சேர்ந்து எடுத்திருக்கின்ற முடிவு. பிஜேபி சென்டர்ல இருக்கு, அதனால அதுதான் இனிஷியேட் பண்ண முடியும். இஸ்லாமிய பயங்கரவாதிகள் ஆடிட்டர் ரமேஷை கொலை செய்தார்கள் என்று காவல்துறை அறிக்கை. 4 வருஷம் ஆச்சு, இன்னி வரைக்கும் இந்த கேஸ் ட்ரையலுக்கே வரலன்னா இந்த அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்கின்ற கேள்வி எழுகிறது. It is inept, inefficient, incompetent administration. இல்ல எந்த எந்த வழக்குகள் எல்லாம் இஸ்லாமிய பயங்கரவாதிகள் ஈடுபட்டு இருக்கிறார்களோ அதை தொட பயமா? அடுத்து தவறு செய்பவருக்கு பயம் ஏற்படுத்துவதற்கு, தவறு செய்ய அது ஒரு தடையா இருக்கணும். Should act as a deterrent. யாரை வேணா கொலை பண்ணுவாங்க, ஆனா அவங்களை ஒண்ணுமே ட்ரையலுக்கே கொண்டு வர மாட்டாங்கன்னா தொடர்ந்து நடக்காதா? ஆகவே தமிழக அரசாங்கத்திற்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் பிஜேபி மற்றும் ஹிந்து அமைப்புகளின் சார்பாக என்னோட கோரிக்கை, வேண்டுகோள், விஞ்ஞாபனம், அப்பீல், தயவு செஞ்சு நிர்வாகத்தை துணிச்சலோடு நடத்த வேண்டும். நியாயம் உடனடியாக கிடைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கிறேன். It's too unfortunate. மிக மோசமான சூழ்நிலை. Tamilnadu தாலிபான் நாடாக மாறி இருக்கிறது. இஸ்லாமிய பயங்கரவாதிகளை தொட இந்த அரசாங்கம் தயங்குகிறது. அது திமுகவா இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், ரெண்டும் ஒண்ணுதான். ரெண்டும் ரெண்டாப்ப, ரெண்டும் கிழண்டாப்ப. இந்த 5 வருஷமா தூங்குற அரசாங்கம் முஸ்லீம் பயங்கரவாதிகளின் கைக்கூலியாக இருக்கிறது அரசாங்கம்னு விவாதம் நடத்தணும் இல்ல? ஊடகங்கள் எழுத வேண்டாமா? ஒரு அக்கலுக்கு எவ்வளவு நாள், எவ்வளவு ஒரு மனசு புண்பட்டு இருக்கு. ஒரு ஒரு ஹிந்துவையும் ஊடகம் புண்படுத்தலாம்.